மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. So evening 5 மணி ஆயாச்சு. டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு ரிலாக்ஸிங்காக இருக்க இந்த டைமில் யூஸ்ஃபுல்லாக என்டர்டெய்னிங்காக ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்கும்ல. ஸோ அப்படிப்பட்ட ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை. இன்னைக்கு நம்மளோட ஷோவில் இந்த 4 செக்மெண்ட்ஸில் என்னென்ன புது புது விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆளும் வேலும் பல்லு குருதி, யோகா செஞ்சா உயிர் குருதி அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட யோகாசனத்தை இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, அதோட பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து சயாட்டிக்கா பிரச்சனை. அதுக்குள்ளே வந்து சில ஆசனங்கள்லாம் வந்து பார்க்க போகிறோம். சயாட்டிக்கானா என்னன்னா, இங்கேருந்து வந்து ஒரு நரம்பு வந்து இங்கேருந்து பின்பகுதியிலேருந்து ஆரம்பித்து இந்த பின்பகுதியில் வந்து அப்படியே கால்லேருந்து போய் முடியும். அது வந்து சில பேருக்கு வந்து அந்த இழு ரொம்ப வந்து இழுத்துக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. அது வந்து சயாட்டிக்கா பிரச்சனைன்னு சொல்லுவோம். அதனால பேக் பெயினும் வரலாம், அதுக்கப்புறம் மூட்டு வலியும் வரலாம். இங்கே இருக்கிற ஒரு நர்வ் வந்து அப்படியே வந்து ஃபுல்லாக கனெக்ட் ஆகி நம்ம பாதம் வரைக்கும் வரும். ஸோ வந்து அதுக்குள்ள பிரச்சனைகளுக்காக வந்து நம்ம சில ஆசனங்கள்லாம் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து பகுதி 1, தண்டாசனம். ஒரு இன்ஹேல் அண்ட் எக்ஸேல். இதில் வந்து 2 பயிற்சி பார்க்க போகிறோம், 2 ஆசனங்கள். முதல் ஆசனம் வந்து சலபாசனம். அதில் வந்து லோக்கஸ்ட் போஸ்னு அப்படின்னு சொல்லலாம். அது கால்கள் மடிச்சுட்டு அப்படியே வந்து கவிழ்ந்து படுக்கணும். கவிழ்ந்து படுத்துட்டு 2 கால்கள் வந்து பின்னோக்கி வந்து தூக்கணும். 2 கைகள் வந்து இப்படி பின்னோக்கி வந்து தூக்கணும். முட்டி மடங்காமல் வந்து இப்படி தூக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இன்னொரு முறை இந்த கைகளை வந்து இப்படி பின்னோக்கி வந்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இப்படி முன்னோக்கியுமே வைக்கலாம். இப்போ நான் பின்னோக்கியே வைக்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். சஷாங்க ஆசனால ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக இந்த சலபாசனம் பண்ண உடனே வந்து இந்த சஷாங்காசனம் பண்ணணும். ஏன்னா நம்ம அப்படி தூக்கும் போது இந்த இடுப்பு பகுதியில் கொஞ்சம் வலி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால உடனே அதை செஞ்ச உடனே வந்து இந்த சஷாங்காசனம் வந்து செய்யணும். இப்போ செஞ்சது வந்து நம்மளோட 10 வினாடிகள் பண்ணிவிட்டு ஒரு 2 முறை வந்து செஞ்சோம். இது அப்படியே வந்து நம்ம கிராஜுவலாக வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். ரவுண்ட்ஸும் இன்க்ரீஸ் பண்ணணும், கவுண்ட்ஸும் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ அடுத்த பயிற்சி வந்து சேது பந்தாசனம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். கால்கள் நீட்டிட்டு பந்தாசனா அப்படியே வந்து படுக்க போகிறோம். இல்லை கால்கள் நல்லா இப்படி பின்னாடி வரைக்கும் வந்துட்டு கைகள் வந்து இந்த குதிக்காலை தொட்டுற மாதிரி வச்சுட்டு ரெண்டு கால்களுக்கும் கொஞ்சமாக இடைவெளி வைக்கணும். வச்சுட்டு நம்ம இடுப்பு பகுதியை மட்டும் நல்லா மேல் நோக்கி வந்து இப்படி தூக்கணும். ஓரளவுக்கு இப்படி தூக்கிட்டு நல்லா வந்து எந்த அளவுக்கு போதும் அந்த அளவுக்கு நல்லா மேலே இப்படி தூக்கணும். நம்மளோட மார்பு பகுதியும் சரி, நம்மளோட இடுப்பு பகுதியும் சரி, நல்லா மேல் நோக்கி வந்து தூக்கணும். இதில் இருக்கலாம் சில வினாடிகள். 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக வந்து இடுப்பு பகுதியை கீழே வச்சிடலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதிலே வந்து இன்னொரு ஒரு வேறுபாடு இருக்குது. அதாவதுன்னா நம்ம இன்னும் நல்லா கால் பின்னோக்கி இப்படி கொண்டு வந்துட்டு நம்மளோட இந்த ஆங்கிள் இந்த கொலுசு போகிற இடத்த நல்லாவே இப்படி வந்து பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இடுப்பு பகுதி நல்லா மேலே தூக்கிட்டு இந்த எல்போ வந்து கொஞ்சம் இப்படி உள்ளே தள்ளணும். உள்ளே தள்ள தள்ள நல்ல இடுப்பு பகுதி நல்லா மேலே போகும். நம்மளோட தாடை வந்து இந்த செஸ்டில் வந்து படுற மாதிரி இருக்கும். இதிலே இருக்கலாம் சில வினாடிகள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இந்த சேது பந்தாசனம் இந்த ஃபஸ்ட்டு பண்ணது வந்து ஒரு பேசிக், ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்குது இந்த இடம்லாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கப்போ லைட்டாக வந்து மேலே தூக்கி வந்து பழகிக்கலாம். அது அப்புறம் செய்ய செய்ய பண்ணு அப்புறம் நம்ம வந்து அப்படியே ஆங்கிளை பிடிச்சிட்டு இந்த செஞ்சோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சயாட்டிக்கா பிரச்சனையும் போகும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா மார்பு பகுதி நல்லா விரிக்கிறதுனால வந்து பார்த்தோம்னா நம்மளோட அந்த ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ்க்கும் எதுக்குமே வராது. அதே மாதிரி வந்து நம்மளோட பேக் பெயினுக்கும் நல்லது, நம்மளோட நீ பெயினுக்கு நல்லது. ஸோ இந்த ஒரு ஆசனம் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா அந்த நிறைய பலன்கள் வந்து நிறைய வரும். இந்த பயிற்சிகளை வந்து செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் பேசுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்து நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. பட் பை ரெகுலர் ப்ராக்டிசிங் இது வந்து ரொம்பவே ஈஸியான விஷயம் அப்படிங்கறத இந்த செக்மெண்ட் மூலமா உங்களுக்கு புரியும். வாங்க பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்ன பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருந்தோன்ற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்றைக்கான கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆல்ரெடி நம்ம எதை பற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம், இந்த டென்சஸ், அதாவது காலங்கள் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லையா? ஸோ இந்த காலங்கள் நமக்கு என்ன பண்ணிக்கிட்டே இருக்குது, ஒவ்வொரு காலங்களும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதாவது ப்ரெசென்ட்டில் எப்படி கொடுக்குறாங்க, பாஸ்டில் எப்படி கொடுக்குறாங்க, ஃப்யூச்சரில் எப்படி சொல்கிறாங்கன்றது இல்லையா? இதையும் தாண்டி அஃபர்மேட்டிவ், அதாவது அஃபர்மேஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. இந்த அஃபர்மேஷன்ஸ்னு வரும்போது positive affirmation, negative and interrogatives. So இந்த மாதிரி இருக்குது. ஒரு விஷயத்தை பண்ணலாம், செய்யலாம், முடிக்கலாம்ங்கிறது எப்படி இருக்குது, பண்ண முடியாது, செய்ய முடியாது, வர முடியாதுங்கிறது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். அதே இன்ட்ராகேட்டிவ்ல கொஸ்டின் மார்க்ஸாக இருக்கும், கேள்விகளாக வரக்கூடியதாக இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரியான அஃபர்மேஷன்ஸை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான். இந்த அஃபர்மேஷன்ஸை குறிப்பாக இந்த டென்ஸில் மட்டும்தான் பயன்படுத்தணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. You can utilise, நீங்கள் என்ன டென்சஸில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். Because இது ஒரு காமனான அஃபர்மேட்டிவ் சென்டென்சஸ் தான். ஸோ நீங்கள் டென்சஸ்னு வரும்போது ஒரு 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் வரும் இல்லையா? ஒவ்வொரு டென்ஸும் ஒவ்வொரு வித்தியாசங்களை கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அப்படி வரும்போது இன்றைக்கான டென்ஸ் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிறது தான். ஃப்யூச்சரில் பேசக்கூடிய விஷயத்த நம்ம எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறது தான் ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். அதுலேயுமே நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களோட சென்டென்சஸை எப்படி யார் வாக்கியம் பண்ணி கொடுக்குறாங்க, உங்களுடைய ஆக்ஷன் வேர்ப்ஸ் தான் இல்லையா? உங்களுடைய ஆக்ஷன் தான் என்ன பண்ணிகிட்டே இருக்குது, அந்த சென்டென்ஸை ஹைலைட் பண்ணி கொடுக்குது. ஒரு சென்டென்ஸ்க்கு நீங்கள் எடுக்கிற டென்ஸோட சென்டென்ஸ்க்கு என்ன வேர்ப் ஃபார்ம் நீங்கள் கொடுத்தா அந்த டென்ஸே கரெக்டாக கம்ப்ளீட் ஆகும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அது ரொம்ப முக்கியம். அதில் வரக்கூடியதான் நீங்கள் ஐஎன்ஜி யூஸ் பண்ணி சொல்கிறீங்களா, இல்லை பர்ஃபெக்டில் சொல்கிறீங்களா, இல்லை பார்ட்டிசிபிளில் சொல்கிறீங்களான்றது உங்களுக்கு தெரிய வரும், சரிங்களா? அப்படி இருக்கும்போது இன்றைக்கான டென்ஸ், இன்றைக்கான ரூல், எப்படி என்ன சப்ஜெக்ட் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லித்தரேன் வாங்க. ஸோ இன்றைக்கான டென்ஸ் ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதில் எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்க போகிறோம்னா interrogative, which is indicate question mark. So verb form வரும்போது V1, V2, V3, present, past, past participle. So V1, V2, V3 verbல நம்ம எடுக்க போகிற verb என்னன்னா run. So run அப்படின்னாலே ஓடு அப்படிங்கிறது தான். ஸோ இதே வந்து V2ல வரும்போது ran.
ஓடினேன் இல்லை ஓடினார் அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். இதே V3ல வரும்போது ரன் ரேன் ரன், அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வரும்போது ஓடினார், ஓடு ஓடினேன் ஓடினார், ரன் ரேன் ரன் அப்படிங்கிற மாதிரி. Verb form ready, subject I, we, you, he, she, they, it. இது verb form. And future perfect அப்படின்னு வரும்போது which indicates rule. என்ன ரூல், எதை பேஸ் பண்ணி? இன்ட்ராகேட்டிவ் பேஸ் பண்ணி. So will or shall plus subject. So will or shall ஒரு சப்ஜெக்ட் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறோம், நம்ம பர்ஃபெக்ட்னால have, then plus அதுக்கப்புறம் V3 past participle, இது which is indicate question mark. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ஒரு ரூலாக பேஸ் பண்ணி வருது. ஸோ இதை எக்ஸாம்பிளாக எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, ஸோ will ஒரு சப்ஜெக்ட் வந்து ஹீ எடுக்கிறேன். Will he have run? So will he have run அதோடய முடிச்சுக்கலாம். அவன் ஓடினானா, ஓடி இருப்பானா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கலாம். ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு டிஸ்டன்ஸை மென்ஷன் பண்ண போகிறீங்களா இல்லை வேகத்தை மென்ஷன் பண்ண போகிறீங்களா, உங்களோட விஷ் தான். ஸோ இப்போ will he have run faster அப்படின்னு சொல்லலாம். Will he have run the distance of 2 kilometre. So அந்த மாதிரி நீங்கள் வேகத்தையும் சொல்லிக்கலாம், உங்களுடைய தூரத்தையும் சொல்லிக்கலாம். சரிங்களா? ஸோ அப்போ will he have run 2 kilometres. So ஒரு கொஸ்டின் எழுதியாச்சு. இதுக்கு ஆன்சர் எழுத போகணுன்னா அவன் கிலோமீட்டர். ஸோ அவன் அப்படின்னு பயன்படுத்துறதால ஓடி இருப்பானா அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ அவன் 2 கிலோமீட்டர் ஓடி இருப்பானா அப்படிங்கிறத இன்ட்ராகேட்டிவ்ல சொல்கிறோம். இதை நீங்கள் பாசிட்டிவ்ல எழுதுறீங்க அப்படின்னா அப்படியே சப்ஜெக்ட் எங்கே வந்துடுவாங்க, முன்னாடி வந்துடுவாங்க. He will have run 2 kilometers. இது பாசிட்டிவ். இதே நெகட்டிவ் வரும்போது She will not have run 2 kilometers. So அப்போ ஒரு வாக்கியத்தை இன்ட்ராகேட்டிவ்ல எழுதலாம், பாசிட்டிவ்ல சொல்லலாம், நெகட்டிவ்ல சொல்லலாம் இல்லையா? ஸோ அப்போ நம்ம எப்படி கொண்டு வரோங்கிறது மட்டும்தான். So as per the rule நீங்கள் இதோடு உங்களுக்கு முடிஞ்சிருது இல்லையா? உங்கள் ரூல் வந்து இங்கே முடிஞ்சிருது தான் பிபி, பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ இதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாமா, பண்ணுறது கரெக்டாக அப்படிங்கிறது வந்து that is up to you. Correct தான். நீங்கள் அதுக்கப்புறம் சென்டென்ஸை டெவலப் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப கரெக்ட். எவ்வளோ தூரம் நான் இப்போ ரொம்ப ஷார்ட்டாக பண்ணியிருக்கேன். ஏன்னா அன்டில் நீங்கள் ஒரு ப்ராக்டிஸ் எடுக்கிற வரைக்கும் சின்ன சின்ன சென்டென்ஸாக எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுறது which is very good for you. ஏன்னா சின்ன சின்ன வாக்கியங்களாக நீங்கள் எடுக்கும் போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக அடுத்தடுத்து நிறைய வாக்கியங்கள் எழுதுவீங்க. நிறைய சென்டென்ஸ் எழுதும் போது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும், நிறையா மேக் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. பெருசானா அந்த டெவலப்பிங் எடுத்து திரும்ப அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொண்டு போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால சின்ஸ் you are பிகினர்னும் போது சின்ன சின்ன சென்டென்ஸாகவே கொண்டு போங்க. அதுலேருந்து நீங்கள் அதுக்கப்புறம் ட்ரெயின் ஆனதுக்கப்புறம் can develop your sentence as a 2 or 3 lines இல்லை ஒரு பேராகிராஃப் அந்த மாதிரி கூட நீங்கள் கொண்டு போகலாம். சரிங்களா? ஸோ இன்றைக்கான ஒர்க் ஃபார்ம், இன்றைக்கான ரூல் வச்சு நீங்களும் ஒரு 5 to 10 sentences homework பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு இன்னைக்கு தெரியாத விஷயங்கள் என்னென்ன இந்த செக்மெண்ட்ல இருக்க போகுது அப்படிங்கறத பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஃப்ரிட்ஜுன்னு எடுத்துட்டோம்னா அதோடைய கரண்ட் கன்சப்ஷன் ரொம்ப அதிகமாக வருதுப்பா அப்படின்னு ஒரு சில பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. பொதுவாகவே நம்ம வீட்டில் கரண்ட் எங்கே அதிகமாக கன்சப்ஷன் எடுக்கும் அப்படின்னா மோட்டார், நம்ம போடக்கூடிய தண்ணி மோட்டரில் இருக்கும், இல்லை ஏசியில் இருக்கும், அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜு. ஆனால் பெரும்பாலுமான வீட்டில் ஃப்ரிட்ஜே அதிகமாக குடிக்குதேப்பா, இத்தனைக்கும் நான் உள்ளே எந்த பொருளும் வைக்கிறதே இல்லை அப்படின்னு யோசிப்பாங்க. ஆக்சுவலாக உள்ளே எந்த பொருளும் வைக்காத போது தான் ஃப்ரிட்ஜோடைய கன்சப்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே எதுவுமே வைக்காத போது, அதாவது அது எம்டியாக இருக்கும்போது வெறும் அதோடைய கூலிங் அண்ட் சில்னஸை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம ஃப்ரிட்ஜை திறந்து மூடுறோம்னு வச்சுக்கோங்க, வெளியே இருக்கக்கூடிய சூடான காற்றுலாம் ஈஸியாக அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே போயிடும். அப்புறம் திரும்ப அந்த காற்று எல்லாத்தையும் சில் பண்ணுறதுக்கு மறுபடியும் அந்த ஃப்ரிட்ஜு நிறைய கரண்ட்டை எடுத்துக்கும். ஆனால் இதுவே உள்ளுக்குள்ளே நிறையா பொருட்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்போ கன்சப்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா உள்ளே காற்று போய் தங்குறதுக்கும் இடம் இருக்காது, கூடவே அங்கே உள்ளே இருக்கக்கூடிய பொருட்களுடைய சில்னஸ் அதிகமாக இருக்கும். அப்போ இன்கேஸ் சூடான காற்று உள்ளே போனாலும் அந்த சில்னஸ் அதை காம்போசைட் பண்ணிடும். கூடவே ரெஃப்ரிஜிரேட்டர் சில்லாகவே இருக்கிறதுக்கு அந்த பொருட்களும் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எம்டியாக இருந்தால் இதுக்கப்புறமா கன்சப்ஷன் கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. கரண்ட் அப்போ தான் அதிகமாக இருக்கும். ஐஸ்கிரீம் நீங்கள் சாப்பிடும்போது கூலிங்கே இல்லாமல் நீங்கள் ஐஸ்கிரீமாக சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னா அதோடைய டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஏன் நடக்குது? நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்றது எதுக்கு? அந்த சில்னஸ்க்காகவும் க்ரீமியாக இருக்குது அப்படின்றதுனால தான். நிறைய பேர் அதை கொஞ்ச நேரம் மெல்ட் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி லிக்விடும் இல்லாமல் சாலிடும் இல்லாத ஒரு கன்சிஸ்டன்சியில் சாப்பிடுவாங்க. அப்போ கூட ஓகே தான். ஆனால் ஃபுல்லாக அது ஆறி போனதுக்கப்புறமா சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும்? சில்னஸே இல்லாமல் சாப்பிடும்போது ஸ்வீட்லெஸ்ஸாக இருக்கும். என்னடா இது ஏதோ கூழ் குடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அது ஏன் நடக்குதுன்னா, சில்னஸ் அதாவது கோல்ட் அண்ட் ஸ்வீட் இது ரெண்டுமே சேரும்போது நம்மளுடைய நாக்கில் ரொம்ப பெட்டரான டேஸ்ட் என்ஹான்ஸ்மெண்ட்டை கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் சில் அண்ட் ஸ்வீட்டு சேர்ந்துச்சுன்னா நம்ம குடிக்கக்கூடிய ஜூஸ் இல்லைன்னா நம்ம சாப்பிடக்கூடிய ஐஸ்கிரீம்ஸ் இது எல்லாமே நமக்கு இன்னும் பெட்டர் டேஸ்ட்டை கொடுக்குது அப்படின்றதுக்கான ரீசனே ரெண்டோடைய காம்பினேஷன் தான். என்ன கலரில் வேணாலும் கார் வாங்குங்கப்பா, பைக் வாங்குங்கப்பா, ஆனால் அந்த ரெட் கலரில் மட்டும் வாங்காதீங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ரெட் கலரில் ஏன் வாங்கக்கூடாது? பொதுவாக எல்லோரும் பிளாக் கலர் தானே சொல்லுவாங்க. அதுதான் வந்து சன்னுடைய கதிர்வீச்சு எல்லாத்தையும் இழுத்துக்குது, அப்சர்வ் பண்ணிக்குது, அதனால் காருடைய மெட்டலில் ரொம்ப அதிகமாக ஹீட் ஆகுது இப்படிலாம் சொல்லுவாங்க. என்னப்பா வித்தியாசமாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், இந்த பறவைகளுடைய எச்சம் அதிகமாக ரெட் கலரில் தான் விழுகுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இது அப்படின்னு கேட்டால், பறவைகளுக்கு பொதுவாகவே ரெட் கலர்னால் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது சாப்பிடக்கூடிய அந்த பெரிஸ் எல்லாமே ரெட் கலரில் தான் இருக்கும். அதனால் அதிகமாக ரெட் கலர் கார்னால் அதுக்கு அட்ராக்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ ரொம்ப நம்பிக்கையான ஒரு இடம் அப்படின்னு பட்டுன்னு போகிற வழியில் போட்டு போயிடுமா. இதையே ஒரு கணக்கெடுப்பாக எடுத்திருக்காங்க. அதர் கார்ஸை விட ரெட் கலர் காரில் தான் அதிகமாக பறவைகள் எச்சமிடுது. நீங்கள் தலைக்கு குளிக்கும் போது டெஃபினட்டாக ஷாம்பு போட்டு தலையில் தேய்ச்சிருப்பீங்க. கையில் எடுத்து பார்த்தா ஒரே கொத்து முடியாக கிடக்கும். என்னையா இது இவ்வளோ முடி வருது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பயந்துருப்பீங்க. ஆனால் ஒரு நாளைக்கு சராசரியான மனிதனுக்கு 100 முடி வரைக்கும் கொட்டலாம், தப்பே இல்லை. அடுத்த சைக்கிளில் அது வளர்ந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குன்னு நீங்கள் கை வைக்க கை வைக்க கொத்து கொத்தாக முடி வந்துகிட்டே இருந்துச்சுன்னா அது அப்போ கண்டிப்பாக ஒரு பெரிய பிரச்சனை. உடனே முடிஞ்ச அளவுக்கு டாக்டரை போய் பார்த்துருங்க. ஏன்னா அதுக்கப்புறமா அதை அப்படியே விடும்போது hair loss, heavy hair loss ஆக ஆரம்பிச்சிரும். நிறைய இடங்கள்ல நமக்கு திட்டு திட்டாக சொட்டைகள் விழுக ஆரம்பிச்சிரும். கூடவே அது பெரிய பெரிய ப்ராப்ளமில் கொண்டு போய் விட்டுரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் அதுக்கு நம்ம செலவு பண்ணணும்னு நினச்சாலும் அதிக அளவில் செலவாகும். ஏன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப காஸ்ட்லி தான். இருக்கிறதுலே ரொம்ப ஹாட்டஸ்ட் என்னதுப்பா அப்படின்னு கேட்டால் கண்ணை மூடிட்டு எல்லாரும் சூரியனை சொல்லுவோம். ஏன்னா சூரியன் தான் ரொம்ப அதிகமாக ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆனால் அதை விட ஒரு இடி அதால் ரொம்ப அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ண முடியும் ஹீட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த சன்னுடைய மொத்த கதிர்வீச்சும் கிடையாது, சன்னுடைய சர்ஃபேஸ் ஹீட்டை கம்பேர் பண்ணும்போது தண்டருடைய ஹீட் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சன்னுடைய சர்ஃபேஸை விட இடியோடைய ஹீட்டு தான் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடிய அனிமல்ஸில் எதால் பின்னாடி நடக்க முடியாதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? மனிதர்கள் நம்மெல்லாம் ரொம்ப ஈஸியாக பின்னாடி நடப்போம். எந்த அனிமல்னாலும் அப்படியே அழகாக பேக் வாங்கும்ல. ஆனால் அது திரும்பணும் அப்படின்னா யூட்டன் பண்ணி மட்டும்தான் திரும்பணும், அதுதான் ஒரே வழி அப்படின்றது ஒரு அனிமல்னால் அது கங்காரு மட்டும்தான். கங்காருவால் ஃபார்வர்ட் மட்டும்தான் ஜம்ப் பண்ண முடியும். அது நடக்கிறதே ரொம்ப அபூர்வமாக தான் நம்ம பார்க்க முடியும். அதுவே அது பின்னாடி நடக்கிறதுன்றது பாசிபிளே கிடையாது. பின்னாடி குதிக்கவும் செய்யாது, அது நடக்கவும் செய்யாது.
வேறு வழியே இல்லாமல் அது திரும்பணும் அப்படின்னா ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி யூட்டன் தான் அடிக்கணும். அப்படி ஒரு கஷ்டத்தை கங்காரு காலங்காலமாக அனுபவிச்சுட்டு தான் இருக்குது. இன்றைக்கி நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல வந்த சூப்பர்பான செக்மெண்ட்ஸையும் பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.